அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடு ரொம்ப அழகாக பளிச்சுன்னு இருக்கணும் அப்படின்னு எல்லாருக்குமே ரொம்ப ஆசை தான். நம்மளுடைய டெய்லி ரொட்டீன் லைஃப்பையுமே தாண்டி ஒரு சின்ன சின்ன மாற்றங்களை நம்ம கொண்டு வர்றது மூலமாக நம்ம வீடு பளிச்சுன்னு இருக்கும். அதுக்கு சில டிப்ஸ் இந்த vlogல சொல்லியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக இந்த vlog உங்களுக்கு பிடிக்கும். இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome to Rizu's diary. இந்த vlog வந்துட்டு ஈவினிங்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஈவினிங்கில் இருந்தே நான் வந்து ஷாம்பூ ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ நாளைக்கு வந்து நான் கொரியர் போடணும் அப்படின்னா இன்றைக்கே நான் எல்லாமே ரெடி பண்ணி வச்சா மட்டும்தான் என்னால் முடியும். அதனால முன்கூட்டியே ஒன் டேக்கு முன்னாடியே ஃபுல்லாக ப்ரிப்பேர் பண்ணி ஹெர்பல்ஸ் எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா இன்ஃப்யூஸ் பண்ணி அதை ஃபில்ட்ரு பண்ணேன். ஸோ லாஸ்ட் டைம் சொன்ன வீடியோவில் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, ஒயிட் கிளாத்தை வச்சு ஃபில்ட்ரு பண்ணுங்க அப்படின்ட்டு. ஸோ அதுவுமே ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. இந்த டைம் வந்து கொஞ்சம் பல்காக நான் வந்து பண்ணதால் என்னோட ஸ்பேச்சுலா வச்சு மிக்ஸ் பண்ண முடியலை. ஸோ நான் வந்து பிளெண்டர் வச்சு தான் போட்டு மிக்ஸ் பண்ணேன். ஸோ நிறைய பேர் ஆதரவு தந்திருக்கீங்க. அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப ரொம்ப நன்றி. ஒரு ப்ராடக்ட் வந்துட்டு சேல் பண்ணணும் அப்படின்றத தாண்டி நான் கொடுக்கக்கூடியவங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பெனிஃபிட் தரணும் அப்படின்றதுக்காகவே நிறைய நிறைய விஷயங்களை இது கூட நான் ஆட் பண்ணுறேன். ஸோ அதையெல்லாம் சேர்த்து பண்ணும்போது நம்மளுடைய ஷாம்புவோடைய காஸ்ட் ஆஃப் ப்ரைஸு ரொம்ப ரொம்ப அதிகமாக வரும். ஸோ லாபம் அப்படின்றதையும் தாண்டி உங்களுக்கு பெனிஃபிட் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நான் பண்ணணும் அப்படின்னு நான் பண்ணுறதால தான் இவ்வளோ கம்மியான காஸ்ட் ஆஃப் ப்ரைஸில் இந்த ஷாம்பு என்னால் கொடுக்க முடியுது. ஸோ இது யூஸ் பண்ணிவிட்டு நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குன்னு நீங்கள் ஒவ்வொருத்தவங்களும் சொல்லக்கூடிய அந்த ஒரு வார்த்தை தான் எனக்கு இன்னும் மோட்டிவேஷனாக இருக்குது. ஸோ ஈவினிங்கே எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி ஷாம்பு பாட்டில் எல்லாம் ஃபில் பண்ணி அட்ரஸ் எல்லாமே எழுதி வச்சுட்டேன், நைட்டே வச்சுட்டேன். ஸோ Morning எடுத்து கரெக்டாக அதை வந்து அந்தந்த இடத்துல வச்சுட்டு நம்ம வந்து பேக்கிங் பண்ண வேண்டியதுதான். இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா எல்லாத்துக்குமே நான் அட்ரஸ் எழுதிட்டேன். ஆனால் ஃபேஸ் பேக் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு பேருக்கு மட்டும் ஃபேஸ் பேக் என்னால் கொடுக்க முடியாமல் போயிடுச்சு. அதனால் அந்த ஆர்டரை மட்டும் எழுதி வச்சு இந்த வீடியோ பப்ளிஷ் ஆகிற இன்னைக்கு நான் வந்து சென்ட் பண்ணிட்டேன். ஏன்னா நம்மக்கிட்ட எந்த ப்ராடக்ட்டுமே ரொம்ப ஸ்டாக்கில் வச்சு அதுக்கப்புறம் கொடுக்குறது இல்லை, எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக தான் பண்ணி கொடுத்தேன். இன்றைக்குமே அப்படி தான் சுட சுட அந்த ஃபேஸ் பேக் அப்படியே ரெடியாகி வந்துச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் நல்லா ஆற விட்டுட்டு உடனே பேக் பண்ணி அனுப்பிட்டேன். அண்ட் இந்த நேரத்தில் முக்கியமான விஷயம் உங்ககிட்ட நான் சொல்லணும். நான் வந்து ஹெர்பல் ஹேர் பேக்காக நான் கொடுக்கும்போது அது பவுடர் ஃபார்மில் இருக்கும். அதை மிக்ஸ் பண்ணி தலையில் நல்லா நம்ம தேய்ச்சிட்டு பேக் மாதிரி போட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதில் நீங்கள் தந்த ஆதரவை விட இப்போ ஷாம்பு ஆர்டர் பண்ணுறது நிறைய பேர் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறீங்க. ஸோ இதில் என்ன நான் சொல்ல வர்றேன் அப்படின்னா, எல்லா மக்களுமே ஃபாஸ்ட்டாக எல்லா விஷயமே நமக்கு ரிசல்ட் கிடைக்கணும், டக்குன்னு முடியணும் அந்த விஷயம் அப்படின்ற மாதிரி ஒரு அவசரமான காலத்துக்குள்ளே போகிறோம்.
அது தப்பு கிடையாது. ஆனாலுமே நீங்கள் வாரத்தில் ரெண்டு time compulsory herbal hair pack use பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா ஷாம்பு நம்ம தலையில் தேய்ச்சி குளிக்கிறது ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் மட்டும் நம்ம தலையில் தேய்ச்சி குளிப்போம். பட் இதில் நான் சேர்த்து இருக்கக்கூடிய அந்த ஹெர்பல்ஸ் எல்லாமே உங்கள் தலையில் அப்படியே போய் சேர்றதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரமாச்சும் நம்ம தலையில் வச்சுருக்கணும். ஆனால் ஷாம்பு நம்ம அப்படி பண்ண முடியாது. அதனால ஷாம்பு வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் மேக்ஸிமம் போனால் ஒரு அஞ்சு நிமிஷமாச்சும் நம்ம தலையில் தேய்ச்சி குளிப்போம். ஆனால் இந்த Hair pack வந்து நம்ம அரை மணி நேரம் நம்ம தலையில் இருக்கிறதால இந்த இருபத்தஞ்சு வகையான ஹெர்பலுமே நம்ம தலையில் போய் நல்லா சேர்ந்து நம்மளுடைய வேர்க்கால்களை இன்னும் ஸ்ட்ராங் பண்ணுது. அதனால பெரியவங்க வாரத்துக்கு ரெண்டு time compulsory hair pack use பண்ணுங்க. சின்ன குழந்தைங்களுக்கு வாரத்துக்கு ஒரு டைம் ஸ்கூல் வந்து லீவாக இருக்கும்போது மட்டும் நீங்கள் Hair pack use பண்ணால் போதும். அதனால ஃபைஹா பேபிக்கு இன்னைக்கு சாட்டர்டே. ஸோ இன்னைக்கு வந்து Hair pack நல்லா யூஸ் பண்ணுறேன். Hair pack நம்ம தலையில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஹேர் வந்து நல்லா ஆயிலியாக இருக்கணும். ரொம்ப ட்ரையாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நல்லா எண்ணெய் தேய்ச்சி ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஹாஃப் அன் ஹவர் கழித்து இந்த Hair pack use பண்ணுங்கள். ஸோ சின்ன குழந்தைங்களுக்கு நம்ம சாதம் வடித்த தண்ணி, கற்றாழை ஜெல் இதெல்லாம் எதுவுமே ஆட் பண்ண தேவையில்லை. சும்மா நார்மலாக தண்ணி மட்டும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் இப்போ வீடியோவில் காட்டுற மாதிரி நல்லா வகுடு எடுத்துட்டு அந்த வேர்க்கால்களில் அந்த Hair pack பார்த்தீங்கன்னா நல்லா படணும். இது பட்டு சின்ன பிள்ளைங்களுக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருந்தால் போதும், நல்லா காஞ்சிரும். ட்ரை ஆனதுக்கு அப்புறமா நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணணும். ஸோ குளிக்கும்போது ஷாம்பு எதுவும் போட தேவையில்லை. இந்த ஹேர் பேக்லேயே சீகக்காய், பூந்தி கொட்டைன்னு எல்லாமே சேர்த்துருக்கோம். ஸோ இது மட்டுமே போதும். உங்களுக்கு நல்லா நுர வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய ஷாம்பு வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க, அதுவும் பிரச்சனை கிடையாது. ஆனால் வாரத்துக்கு ரெண்டு time compulsory hair pack use பண்ணுங்கள். மற்ற நாட்களில் நீங்கள் அவசரமாக வெளியில் போகிறீங்க, ஸ்கூல் காலேஜஸ் போகிறீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் ஷாம்பு யூஸ் பண்ணலாம். நெத்தி சைடு இந்த மாதிரி சில பேருக்கு ஏர் நெத்தியாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய இடங்களையும் நல்லா இந்த Hair pack படுற மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா மசாஜ் பண்ணி கொடுங்க. ஏன் மசாஜ் பண்ணுறோம் அப்படின்னா அந்த வேர்க்கால்கள் எல்லாத்துலேயுமே நல்லா ஊடுருவி போகும். இன்னும் நம்முடைய ஹேரை வந்து ஸ்ட்ராங் பண்ணி கொடுக்கும். ஸோ இந்த Hair pack வந்துட்டு சின்னவங்க, பெரியவங்க, ஆண்கள், பெண்கள் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். ஸோ ஹேர் வாஷ் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ ஷைனிங்காக சாஃப்டாக ஹேர் இருக்குது அப்படின்ட்டு. ஸோ இந்த ப்ராடக்ட் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி வந்துட்டு பேக்கிங் ஒர்க்கு எல்லாமே டிஸ்பேட்ச் கம்ப்ளீட்டாக முடிச்சதுக்கப்புறம் நம்மளுடைய ஹால், அதாவது ரூம் வந்துட்டு இந்த மாதிரி தான் இருக்குது. இந்த ரூமில் தான் என்னுடைய ஆஃபீஸ் இருக்குது, என்னுடைய குடவுன் இருக்குது, எல்லாமே இந்த ஒரு ரூம் மட்டும்தான் அப்படின்னு சொல்லலாம். ஸோ எங்கள் வீட்டில் ஒரே ஒரு ரூம் மட்டும்தான் இருக்குது. நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்றது பெரிய விஷயம் கிடையாது. எப்படி இருக்கோம், எப்படி க்ளீனாக இருக்கோம் அப்படின்றது மட்டும்தான் நமக்கு முக்கியம். அதனால இந்த ஒர்க்கு எப்போ எனக்கு முடியுதோ கம்ப்ளீட்டாக அது எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி இருந்த இடம் தெரியாமல் எல்லாத்தையும் நீட் பண்ணி வச்சிருவேன். அப்போ தான் நம்மளுடைய ரொட்டீன் லைஃப்பை திரும்ப நம்மளால் இருக்க முடியும். இந்த ரூமில் தான் நாங்கள் தூங்குறது. அதனால இதை மட்டுமே ஃபுல்லாக பரத்தி போட்டு வச்சுருந்தோம் அப்படின்னா நமக்கு செட் ஆகாது.
ஸோ க்ளீனிங் அப்படின்றது ரொம்ப பெரிய டீப் க்ளீனிங் அப்படிங்கிற மைண்ட் செட்குள்ளே போனோம் அப்படின்னாலே அதை க்ளீன் பண்ணுறதுக்கு நமக்கு வ- எண்ணமே வராது. அதனால சும்மா லைட்டாக க்ளீன் பண்ண போகிறேன், ஒரு ரெண்டு நிமிஷம் க்ளீன் பண்ணிடுறேன், ஒரு அஞ்சு நிமிஷம் க்ளீன் பண்ணிடுறேன் அப்படின்னு நினச்சி க்ளீன் பண்ணோன்னா நமக்கு இன்னும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இந்த ரேக்கில் இருக்கக்கூடிய க்ளீனிங் பண்ணும்போது எல்லா திங்ஸையுமே எடுத்து வெளியில் வச்சு நான் க்ளீன் பண்ணணும்னு நினச்சேன்னா எனக்கு பெரிய மலை மாதிரி தோணும். ஸோ இருக்கக்கூடிய அந்த கேப்பில் மட்டும் லைட்டாக துணியை வச்சு தட்டி விட்டுட்டேன் அப்படின்னா பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். ஓகே, இன்றைக்கி நம்ம க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்ற ஒரு சாட்டிஸ்ஃபைடும் எனக்கு கிடைக்கும். அண்ட் உங்களுக்கு க்ளீன் பண்ணும்போது ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்குது, க்ளீன் பண்ணுறதை நினச்சாலே கடுப்பாக இருக்குது அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்கள் அலாரம் வந்து செட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு மட்டும் நீங்கள் அலாரம் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த ஃபைவ் மினிட் முடிஞ்சு அந்த அலாரம் அடிக்கிற வர மட்டும் நீங்கள் க்ளீன் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் க்ளீன் பண்ண வேணாம். ஸோ அந்த அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே உங்களால் என்ன க்ளீன் பண்ண முடியுமோ அதை மட்டும் க்ளீன் பண்ணுங்கள். இது வந்து ஃபைவ் மினிட்ஸ் ரூல்ஸ் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஸோ டக்குன்னு ரெண்டு நிமிஷம் நம்மளால் க்ளீன் பண்ண முடியும் அப்படின்ற விஷயங்களை டக்கு டக்குன்னு நம்மளால் பண்ணி முடிக்கிறது மூலமாக நமக்கு ஈஸியாகவும் இருக்கும். அடுத்ததாக துணி துவைக்கிறது டெய்லியுமே நம்ம வாஷிங் மிஷினில் துவைக்கிறது ரொம்ப நல்லது. கைகாலால் துவைக்கிற துணி இருந்துச்சு அப்படின்னா ஒரு வாரத்துக்கு ஒரு மூணு டைம் நீங்கள் கைகாலால் துவைச்சிருங்க. ஸோ ஸ்கூல் யூனிஃபார்ம் இந்த மாதிரி நிறைய திங்ஸ் இருக்கும். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு டெய்லியுமே துணி துவைக்கக்கூடிய பழக்கத்தை கொண்டு வரும். சில பேர் வேலையாக இருப்போம், இரண்டு நாள் கழித்து துவைச்சிக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ரொம்ப லோடு வந்து அதிகமாயிடும். இன்றைக்கி என் வீட்டில் என்ன பிரச்சனைனா வாஷிங் மிஷின் எனக்கு ரிப்பேர் ஆயிடுச்சு. ஏன்னா என் வீட்டில் துணி டெய்லி குவிஞ்சிட்டே இருக்கும். ஒரு நாள் துவைக்கல அப்படின்னாலுமே அதிகமாயிடும். ஸோ ஒரு நாள் கூட விடக்கூடாது அப்படின்ட்டு நான் கையினாலேயே எல்லா துணியையுமே துவைச்சி நான் காய போட்டுட்டேன். ஸோ வெயில் பார்த்தீங்கன்னா எனக்கு முன் வாசல் வழியாக அடிக்காமல் இப்போ பின் வாசல் வழியாக வெயில் அடிச்சிட்ருக்கு. அதனால பாத் பவுடருக்குள்ள திங்ஸ் எல்லாத்தையுமே நான் இந்த மாதிரி சுவத்து மேலேயே வச்சு காய வச்சிட்ருக்கேன். சம்டைம்ஸ் ரொம்ப காற்று அடிச்சிச்சு அப்படின்னா அதை கீழே இறக்கி வச்சுப்பேன். ஸோ நல்லா இந்த சைடு மட்டும் நல்லா வெயில் விழுகும். அதே மாதிரி நம்ம வந்துட்டு கண்ணாடி பார்க்கக்கூடிய இடத்துக்கு பக்கத்துலேயே நம்ம பவுட்ரு, க்ரீமு, சோப்பு, சீப்புன்னு எல்லாமே வச்சுருப்போம். ஆனால் அதை எடுத்து ஒரு பாக்ஸில் போட்டு வைப்போம் அப்படின்னு வச்சாலுமே நம்ம அவசரமாக எங்கேயாச்சும் கிளம்பும்போது அதை எடுத்து மாட்டிட்டு போவோம். பட் வந்த உடனே டயர்டில் அதை கலட்டி சும்மா ஒரு இடத்துல வைக்கணும் தான் தோணும், அதை பாக்ஸில் வைக்கணும்னு தோணாது. ஸோ அந்த இடத்துல ஒரு பாக்ஸை நம்மளே வச்சுட்டோம் அப்படின்னா டக்குன்னு கலட்டிட்டு வேலை எங்கேயுமே வைக்கணும்னு தோணாது. இந்த பாக்ஸ் வந்து பிஸ்கட் பாக்ஸ் தான். ஸோ இது உள்ளே இந்த திங்ஸை வச்சுட்டோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி அத்தர் ஸ்ப்ரேலாம் வைக்கும்போது ஒரு சின்ன சோப்பு பாக்ஸ் உள்ளே வைக்கும்போது நீட்டாகவும் அதை அரேஞ்ச் பண்ண மாதிரி இருக்கும். ஸோ பார்க்குறதுக்குமே க்ளீனாக இருக்கும். இந்த வேலை இல்லாமல் ஒரு அஞ்சு நிமிஷம் கூட வராது. ஸோ அப்பப்போ லைட்டாக நம்ம ஒரு துணியை வச்சு இந்த மாதிரி தூசை தட்டி விட்டுக்கலாம். இது வந்து ரொட்டீன் லைஃபையும் தாண்டி ஒரு அஞ்சு நிமிஷம் பண்ணக்கூடிய சின்ன சின்ன வேலை தான் இதெல்லாம்.
அதே மாதிரி நம்ம கிச்சனில் பார்த்தீங்கன்னா நம்ம நீட்டாக அடுக்கி வச்சுருப்போம். ஆனால் சில பொருட்கள் வந்து நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறது ரொம்ப நாள் கழிச்சு தான் யூஸ் பண்ணுவோம். இது உள்ளே பார்த்தீங்கன்னா தட்டைப்பயிர் நான் வச்சுருந்தேன். அந்த பாக்ஸ் மேலே பாருங்கள், தூசு அப்படியே படிஞ்சிருக்கு. நம்ம க்ளீன் பண்ணி தானே வச்சுருக்கோம் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம இருந்தோன்னா இப்படியே ஒன்று ஒன்றா தூசி அடைய ஆரம்பிக்கும். ஸோ இதையுமே லைட்டாக நம்ம யூஸ் பண்ணாத பாக்ஸை மட்டும் மேலே அப்படியே தொடச்சி வைங்க. ஃபுல்லாக எல்லா பாக்ஸையுமே துடைக்கணும்னு நினச்சோன்னா நமக்கு ரொம்ப லேசி ஆகிடும். யூஸ் பண்ணாத பாக்ஸை மட்டும் அப்பப்போ தொடச்சிடலாம் அப்படின்னு நினைக்கும் போது அது ரொம்ப சிம்பிளாக இருக்கும். அப்போ நம்ம யூஸ் பண்ணுற பாக்ஸை எப்போ தான் துடைக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. நம்ம சமைக்கிறதுக்கு எடுப்போம் இல்லையா, மிளகாய் தூள், மஞ்சள் தூள் அப்படின்ட்டு. அதை எடுத்து நம்ம யூஸ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணும்போதே நம்ம கையில் அப்படியே மசாலா தூள் ஒட்டி இருக்கும், ஈரத்தோடு எடுப்போம். ஸோ அதை வைக்கும்போது இந்த மாதிரி க்ளீனாக ஒரு துணியில் தொடச்சிட்டு வச்சுட்டோம் அப்படின்னா எப்போவுமே பளிச்சுன்னு தான் இருக்கும். ஏன்னா அதை மட்டும் லைட்டாக நான் வந்து ஷெல்ஃபில் தொடச்சி விட்டுட்டு அடுத்து ஆப்ப மாவும் அப்புறம் தோசை மாவு இது ரெண்டுமே அரைக்கிற வேலை இருந்துச்சு. ஸோ அரைச்சி முடிச்சிட்டேன். இதில் நம்ம வந்து சாப்பிட்டுட்டு அந்த பாத்திரத்தை வாஷ் பண்ணி வைப்போம். அதே மாதிரி தான் நம்மளுடைய மிக்சியில் என்ன வேலை பண்ணாலுமே அது முடிஞ்ச கையோட உடனே துடைக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த மைண்டில் செட் பண்ணிட்டோம்னா நம்ம மிக்சி வந்து பளிச்சுன்னு தான் இருக்கும். இதை க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு நாள் ஒதுக்கி ஃபுல்லாக நம்ம வந்து சோப்பை தொடச்சி க்ளீன் பண்ணி இந்த மாதிரி பண்ணுறதை விட அப்போ வேலை முடிஞ்சா ஜஸ்ட் லைட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு அந்த கவுண்டர் டாப்பையும் க்ளீன் பண்ணிவிட்டு ஓரமாக வச்சுட்டேன். அவ்வளோதான். இது இப்போ நீட்டாகிடுச்சு. ஸோ கிச்சனில் ஃபுல்லாக சமையல் முடித்த உடனேயே அப்படியே போட்டுட்டு போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்போம் அப்படின்னு எடுத்துட்டோன்னா அடுத்த வேலை பண்ணுறதுக்கு நமக்கு தோணாது. ஸோ கையோடு அது எல்லாத்தையுமே எடுத்து ஓரம் கட்டி வச்சிடணும். அந்த குழம்பு, சோறு, கூட்டு, பொரியல் எல்லாத்தையுமே ஓரமாக வச்சிடணும். சில பேர் வந்து ஸ்டவ் மேலேயே வைப்பாங்க குழம்பு பாத்திரம் எல்லாத்தையுமே. அது பார்க்குறதுக்கு அழகாக இருக்காது, அசிங்கமாக தான் இருக்கும். அதனால நம்ம சமைச்ச பொருட்களை ஓரமாக எடுத்து ஒதுக்கி வச்சிடணும். என்ன சமைச்சு முடிச்சாச்சா அந்த திங்ஸ் என்னென்ன தேவையானதை மட்டும் கவுண்டர் டாப் மேலே வச்சுட்டு தேவையில்லாத எடுத்து ஓரம் கட்டிட்டு கம்ப்ளீட்டாக தொடச்சிட்டோம்னா நீட் ஆகிடும். இதுக்கு நம்ம ரொம்ப ரிஸ்க் எடுத்துட்டு டீப் கிளீனிங் பண்ணணும் அப்படின்ற எந்த அவசியமுமே கிடையாது. அண்ட் இதே மாதிரி நைட்டு தூங்க போகும்போதும் நீங்கள் க்ளீன் பண்ணி வச்சுட்டு தூங்கிடுங்க. அடுத்ததாக ஃப்ரிட்ஜை நம்ம ஓப்பன் பண்ணி எல்லா திங்ஸும் எடுப்போம். ரொம்ப கச்ச கச்சன்னு இருக்கும். இதை ஒரு நாளைக்கு க்ளீன் பண்ணணும், ஒரு நாளைக்கு க்ளீன் பண்ணணும் மைண்டுக்குள்ளே நினச்சிட்டே இருப்போம். ஆனால் அந்த ஒரு நாள் வரவே வராது. நமக்கு எப்போ டைம் கிடைக்குதோ ஓப்பன் பண்ணி தேவையில்லாத பொருள் எது, தேவை உள்ள பொருள் எது, அதை ஃபஸ்ட்டு நம்ம பிரித்து வச்சுட்டோம் அப்படின்னா அந்த ஃப்ரிட்ஜ் வந்து க்ளீன் ஆகிடும். அண்ட் இந்த ஃப்ரிட்ஜுமே நம்ம ரொம்ப டீப் க்ளீனிங்லாம் பண்ணலை. லைட்டாக ஸ்பாஞ்சில் வந்து தண்ணி மட்டும் நினச்சிக்கிறேன். நான் சோப் லிக்விட் எதுவுமே போடவே இல்லை. அந்த ஃப்ரிட்ஜில் இருக்கக்கூடிய திங்ஸையுமே வெளியில் நான் எடுக்கலை. லைட்டாக அதை நகட்டி வச்சுட்டு லைட்டாக நான் இந்த மாதிரி தொடச்சி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு டைம் இல்லை ஃப்ரீயாக இருக்கீங்க, சீக்கிரமாக சமைச்சு முடிச்சிட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி பண்ணுங்கள். சம்டைம்ஸ் நமக்கு ரொம்ப போர் அடிக்கும், என்னடா பண்ணுறது அப்படின்னு யோசிக்கும் போது இந்த சின்ன சின்ன க்ளீனிங் டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இப்படியே நம்மளுடைய ரொட்டீன் லைஃப்பையும் தாண்டி ஒரு சின்ன சின்ன மாற்றங்களை கொண்டு வரும்போது நம்ம வீடு பளிச்சுன்னு பளபளன்னு தான் இருக்கும். ஸோ இதை நான் டீப் கிளீனிங் பண்ணலை, ஆனால் பளிச்சுன்னு ஆயிடுச்சு பாருங்க.
ஸோ அது எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக சின்ன சின்ன க்ளீனிங் டிப்ஸ் எல்லாமே முடிச்சுட்டு இப்போ ஃப்ரெஷ்ஷாக வந்து ரோஸ் பெட்டல்ஸ் வாங்கியிருக்கோம். எதுக்கு அப்படின்னா நம்ம face pack, hair pack, bath powder எல்லாத்துக்குமே நம்ம வந்து ரோஸ் பெட்டல்ஸ் தான் போடுறோம். ஸோ வெளியில் காஞ்சி போய் வாங்குறதுக்கு நம்மளே ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணிடலாம் அப்படின்ட்டு அதை எடுத்து ஓரமாக காய வச்சாச்சு. அடுத்ததான் நம்மளுடைய ஸ்கின் ஒயிட்னிங் ஃபேஸ் பேக் வந்து ஃப்ரெஷ் பேட்ச் வந்துட்டு நான் ப்ரிப்பரேஷன் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ என்னுடைய ரொட்டீன் லைஃப்பையும் தாண்டி க்ளீனிங் ஒர்க் வந்து இப்படி தான் நான் போயிட்டுருக்கு. ஸோ என்னுடைய பிஸ்னஸையும் இப்படி தான் நான் கவனிச்சிட்ருக்கேன். ஸோ நம்மளுடைய ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளுடைய சேனலை விசிட் பண்ணுறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷால்லா நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.